வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான தினையரிசி அவல் சேர்த்து பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. இது வந்து வரப்போகிற விசேஷ நாட்களுக்கு சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாம். நம்ம இனிப்பு பலகாரத்துக்கு இந்த பாயாசம் செய்து கொடுக்கலாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். thinai arisi aval பாயாசத்துக்குங்க ஒரு கப் அளவுக்கு தினையரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஒரு மூணு நாலு டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு கெட்டி வெள்ளை அவல் எடுத்திருக்கேங்க. இதை ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க, நல்லா வெந்துடும். இப்போ இருபது நிமிஷம் பக்கம் ஊற வச்ச தினை அரிசியை குக்கரில் சேர்த்திக்கலாங்க. இது ஒரு நூறு கிராம் கூடுதலாக ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் இருக்குங்க. அரிசி ஒரு கப்பு, அதே மாதிரி அவல் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி. இப்போ அவலும் ஒரு கப் எடுத்துருக்கனால மொத்தம் ஆறு கப் சேர்த்திக்கணும். பாயாசமாக செய்யறதுனால கொஞ்சம் கூடுதலாக ஆறு கப்பாக எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துவோம். அப்போ வெல்லம் கரைச்சி விட்ட தண்ணி சேர்த்துவோம். அப்போ தான் உங்களுக்கு பாயாசம் வந்து ரொம்ப திக்காகாமல் சரியான பக்குவத்தில் இருக்கும். தினையரிசி அவல் ஒன்று சேர்ந்து கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டாச்சுங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் மூணுலேருந்து நாலு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். எந்த கப்பில் தினையரிசி அவல் எடுத்துனோங்க அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த உருண்டை வெல்லம் மூணு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இனிப்பு சரியாக இருக்குங்க. இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்த பிறகு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பாகுபதம்லாம் தேவையில்லை. இப்போ மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வந்து ஏறலாம் போயிடுச்சுங்க. நல்லா குழைவாக வெந்திருக்கு. அவலும் தினையரிசி நல்லா வெந்துருச்சு. இதில் வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கிறத வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைச்சி விட்டதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இதுவே நம்ம தண்ணி ஆறு கப்பு விட்டதே கொஞ்சம் திக்காக இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுடுதண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். பாருங்கள், ஒரு கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதையும் நம்ம பாயாசத்தில் சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டினா உங்களுக்கு திக்காக இருக்கும். கொதிக்க வச்ச சுடு தண்ணி ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. தேங்காய், முந்திரி, திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தேங்காய் வந்து பொடி பொடியாக நறுக்கி நெய்யில் வறுத்து சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க, இல்லாட்டி முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கிட்டால் மட்டும் போதும். கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துங்க. இந்த மாதிரி பல்லு பல்லாக சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நெய்யில் வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு செவந்து வரட்டும் தேங்காய். அதுக்கப்புறம் முந்திரி வறுத்துக்கலாங்க. இது கூடவே உலர்ந்த திராட்சை. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ கடைசியாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். திக்கான தேங்காய் பாலாக ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆறு ஏழு ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்த தேங்காய், முந்திரி, திராட்சையை சேர்த்துக்கலாங்க. தினையரிசி அவல் சேர்த்து வேக வைக்கும் போதுங்க ஆறு கப் அளவுக்கு தாங்க தண்ணி விட்டு வேக வைக்க முடியும். ரொம்ப கூடுதலாக தண்ணி விட்டுட்டா உங்களுக்கு விசில் வரும்போது பொங்கி பொங்கி வந்துடும். அதனால் நான் சரியான அளவில் தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் பாத்திரத்துலேயும் வேக வச்சுக்கலாம். சீக்கிரமாக செய்யணுங்கிறவங்க குக்கர்லேயும் கூட செய்துக்கலாங்க. உங்களுக்கு உங்களுடைய சௌகரியம் தாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான சுவையான சிறுதானியத்தில் தினையரிசி அவல் சேர்த்து பாயாசம் செய்திருக்கேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.